மாடு பொங்கலோ பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். அந்த மாடு அந்த மாடு விட்டோம். ஏய் தம்பிகளா, ஒரு மடம் வார சாமிகளா தம்பி, ஒரு மடம் கிளம்புற கண்ணுட்டி. மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு மாடு ரெண்டு போட போட. ஆ ஆ ஓ.
ரெண்டு மாடு வருது, ரெண்டு மாடு அத்துக்கிட்டு நிக்குது. ஏ ரெண்டு மாடு அத்துக்கிட்டு நிக்குது. மாடு ரெண்டு மாடு அத்துக்கிட்டு நிக்குது. ஏ ரெண்டு மாடு அத்துக்கிட்டு நிக்குதுப்பா, ஜாக்கிரதை. ஏ இந்த மாட்டை கைத்தறி போடியா மாமா ரமேஷ கைத்த மாட்டு தம்பி மாட்டை எடுத்து கைத்தை வெளியே போடுங்க இல்லையா? ஏ ரெண்டு மாடு பிக்கிட்டு வருது, ரெண்டு மாடு ஜாக்கிரதையாரு. ரெண்டு மாடியா? மாடு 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 மாடு. அட்டா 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 அட்டா. ஆஹா ஆஹா. ஏ விடுங்கப்பா தம்பி, அது ஏதோ பழம் பழக்கிறதுக்கு யாரா அவன்? தூக்குடா அவனை.
அந்த மாதிரி இருப்பா. ஆமா ஏய் பொறுமையா ஆப்பா,
நான் பின்னாடி ஒவ்வொரு மாடா வராங்க. ஒவ்வொரு மாடா வாங்க. நான் ஒவ்வொரு மாடா பின்னாடி போட்டாங்க.
அந்த மாதிரி இருப்பா தம்பி.
நான் எல்லா மாட்டுக்குமே அவங்க ஒவ்வொரு மாடா பின்னாடி வாங்க.
கொல்லிமலை தேனூர் சந்திர மாடு மாடா இருக்காமா
தம்பி, பட்டிக்கு பின்னாடி நிக்கிற ஆட்டோல ஒரு பக்கமா நிறுத்திட்டான். பட்டிக்கு பின்னாடி நிக்கிற ஆட்டோல ஒரு பக்கமா நிறுத்து.
மாடு வந்தாச்சு. இழுகொத்த தூக்கி வெளியே போடு, இழுகொத்த தூக்கி வெளியே போடு, இழுகொத்த தூக்கி வெளியே போடு.
தம்பி, பட்டிக்கு பின்னாடி நிக்கிற ஆட்டோல ஒரு பக்கமா நிறுத்து.
அழகு மாமா, அந்த கைத்தை எடுத்து முன்னாடி போடியா மாமா, கைத்த முன்னாடி போடு.
எப்பா சந்திரமாட ஓட்டு சாமிகளா தெய்வங்களா, கொல்லிமலை தேனூர் சந்திர மாடு மாடு பட்டியல அறுத்து நிக்குது. மரமாட்டு ஆரம்பிக்குது.
தம்பி, மாட்டை இறக்க வேணா கீழே இறக்கி விட்டு ஆட்டோ ஒரு பக்கமா நிறுத்து.
மாடை தட்டு, மாடை தட்டு போட்டு ரமேசனா. ஓட்டா இல்ல இல்ல இழுப்பா இழுப்பா.
ஏறுமா
ஆயிலட்டா ஏ இழு தம்பியா. ராகுல் இல்ல ஒருத்தப்படி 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 இருப்பா.
சுரேஷ்னா, சுரேஷ்னா, சுரேஷ்னா,
கோரிக்கை போறது எது
ஆட்டோ மேல சுரேஷ்னா கேக்குதா இல்லையா? ஆட்டோ நவுத்துனா அங்க வர பின்னால வர இறங்கி வரணும்.
Thammampatty பிளாக் ரோஸ் இறங்குறாங்க கூட்டு பரிசு.
இங்க காவல்துறை சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, நான் சொல்ல.
இந்த காவல் பெயின் ரவி மாடு இருக்கா இருப்பான் அந்த மாட்டை. பிளாக் ரோஸ் நினைவு முரளி மாடு, முரளி
தம்பி, மாட்டை இறக்கணும்னா இறக்கவே இல்லைன்னா முன்னாடி வண்டி வரும்.
பிளாக் ரோஸ் நினைவு முரளி மாடு.
மாடு நடக்காதா?
முரளி மாட்டை போட்டு போட்டோம்.
எடு வண்டியை முன்னாடி.
தம்பி என்னப்பா பண்றீங்க? சீக்கிரம் அவங்க தம்பிங்களா. பிளாக் ரோஸ் நினைவாக முரளி மாடு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. உள்ள நீ குளிக்காத. எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து தான். பொங்கலோ பொங்கல்.
ஏய் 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 இறங்கு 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 தம்பி. கொல்லிமலை மாடு, கொல்லிமலை மாடு. ஆ ஒருத்தர் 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 ஒருத்தர். ஆ ஆ ஆ 1 2. மாடுபிடி வீரர் வெட்டி விட்டுறார். அது மாதிரி இருப்பா. சந்திரா யார் மாடு? சந்திரா யார் மாடு? மைக் இருக்கா? என்ன பண்ணுங்க? ஏய் தம்பி, ஏய் கேட்டு வர மாடு வாழை கொம்பன் சந்திரா.
மாட்டை வரிசையா வரலனா மாட்டை வரிசையா வரலாம் தொட்டதுக்கு கீழே அறுத்துக்கலாம்.
சந்திரா சந்திரா
மாடு இப்ப வரிசையா வரலாம் தொட்டதுக்கு அறுத்துக்கலாம். கீழே இறங்கினா மாடு இப்ப வரிசையா வரலாம் கீழே இறங்கினா தொட்டதுக்கு அறுத்துக்கலாம். எல்லாம் மாட்டியும் வரிசையா வாங்க.
பாலோ மங்கள். ஆ ஆ ஏய் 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 மாடு கூப்பிடுறான். மாடு அந்த மாடு. ஏய் தம்பி, கேட்டு நல்லா சாத்திட்டு ஓட்டிட்டு மரத்தை போட்டான். ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி. மாடு கூப்பிடுறான். மாடு வெட்டி பெற்றுச்சியா? மாடு வெட்டி பெற்றது. மாடு வெட்டி பெற்று. அந்த மாடு, அந்த மாடு விட்டுவா.
சாப்பிட்டு
தம்பி அடிக்க வெளியே இல்லைங்க. அந்த மாதிரி
ஏய் கேட்டா சும்மா விளையாடிட்டு இருக்கீங்க. தொகை பண்ணுன்னு சொல்லு. சொல்லு வெளியா.
பாலமுருக மாடியா? thammampatty பாலமுருக
ஏய் மாடு அறுத்துவிடு. ரமேஷ் போட்டுவிடு. போடு போடு போட்டு
thammampatty சங்கத்துல பாலமுருக மாடு. காத்து முட்டை, காத்து முட்டை பேரா பாலமுருக மாடு.
மாடு அறுத்து விடு.
தம்பி கேட்டு நல்லா சாத்து, கேப் விடாத சாத்து, சாத்து.
மாடு அறுத்து விடு.
ஆ
ரமேஷ் மாடு அறுத்து விடு.
தம்பி மாடு எடுத்துருவோமா?
மாடு அறுத்து விடு.
காத்து முட்டை ஆடுற மாட்டா.
ரமேஷ் மாடு அறுத்து விடு. ஒரு மாட்டுக்கு எவ்வளவு நேரம் பண்ணுவீங்க? ரமேஷ் மாடு அறுத்து விடு.
thammampatty பாலமுருக மாடு. மாடை தச்சு, மாடை தச்சு. thammampatty பாலமுருக மாடை தச்சு. thammampatty ஒயிட் ரோஸ் பாலமுருக மாடு. thammampatty ஒயிட் ரோஸ் பாலமுருக மாடு. பட்டியல குத்துது குத்துது மாடாடி குத்துது. ஆ ஆ ஊ ஆ. ஏ காமாட்டி. ஆ மாட்டை ஓட்டிடு போட்டுடு. ஆ ஆ
மாடு வெட்டி பெற்றுச்சுப்பா.
மாடு வெட்டி பெற்றது. அந்த மாடு பொங்கல் வருது தம்பி. மாட்டை ஓட்டிடு, மாட்டை ஓட்டிடு ரமேஷ், மாட்டை ஓட்டிடு. ஆ ஆ ஓட்டு ஓட்டு ஒருத்தப்படி மாடு வெற்றி பெற்றது. அந்த மாடு எப்பா அந்த மாடு இருப்பா, எப்பா அந்த மாடு இருப்பா.
தம்பி யாருடா அவன்? ஏய் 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 இந்தடா. ஏய் அவன் ஏன்டா உள்ள வந்து பிடிக்கிறான்? ஏய் தம்பி, ஏய் வெளிய வெளிய நின்னு புடி.
அடுத்து கேட் ஓபன் பண்ணு, கேட் ஓபன் பண்ணு. சதீஷ், கேட் ஓபன் பண்ணு.
வாழை மரத்துக்கு வெளிய நின்னு புடி.
ஏய், ஓபன் பண்ணியா?
ஏய் தம்பி, வாழை மரத்துக்கு வெளிய நின்னு புடி. அடே தம்பி, வாழை மரத்துக்கு வெளிய நின்னு புடி. ஏய் தம்பி,
மாட்டை உள்ள இல்ல, மாட்டை உள்ள இல்ல, இல்ல உள்ள.
ஏய் தம்பி, தம்பி வாழை மரத்துக்கு வெளிய நின்னு புடி.
ஏய், மாட்டை உள்ள இல்ல. ஏய், அப்படியே நிறுத்து. ஏய், மாட்டை அப்படியே நிறுத்து.
தம்பி போமா பா.
கேட் ஓபன் பண்ற அளவுக்கு இடம் விட்டு சதீஷ், டக்குனு கேட் ஓபன் பண்ண.
இன்னும் நல்லா பிரச்சனை வரும்.
ஏய், மாடு அடுத்த மாடு உள்ள வர்றதுக்கு இடம் விட்டு நிறுத்த மாட்டை. அப்பதான் எல்லா மாடும் வர முடியும். இப்படி நின்னா எவன் மாடுமே உள்ள வராது.
கொல்லி
கேட் ஓபன் பண்ண.
போலி
ஏய், கேட் ஓபன் பண்ண. கேட் ஓபன் பண்ண.
மாறிட்டேன்.
ஏய்,
அடுத்த மாடு தம்பி, தம்பி ஓடிடு தம்பிங்களா, தம்பி ஓடிருப்பா, ஓடி போட்டு மாட்டேன்.
ஏய், இரு, கேட் ஓபன் பண்ண. மாட்டை உள்ள இல்ல. ஏய்,
எனக்கு
மாட்டை உள்ள தள்ளு.
ஏய் மாடு பிடிக்கிறதா வீடியோ ஐயா, தம்பி வந்து எதுக்கு?
வா. ஏய், கேட்டு சாத்து முதல்ல. கேட்டு சாத்து, சாத்து முதல்ல. போடு. அப்படி போட்டு போட்டோம்.
ரெண்டு மாடு, ரெண்டு மாடு,
ஏ, மாடு திரும்ப வருது. ஏ, மாடு திரும்ப கேட்டு சாத்து.
ரெண்டு மாடியா? ஏ ரெண்டு மாடு. ஏ மாட்டை இல்லையா சிவா, வா மாடுதாயா? ஏ மாட்டை ஓட்டு போயா சிவா, வா மாடுதா ஓட்டு போ சிவா, வா மாடுதா ஓட்டு போ.
அங்கிட்டு போட்டோம்.
சிவா முட்டு கோட்டை, முட்டு கோட்டை ஜல்லி மாடு மாட்டை ஓட்டிட்டு வா, மாட்டை ஓட்டிட்டு வா.
அடுத்த மாடு. கேட்டு ஓபன் பண்ணு. ஏய், மாட்டை உள்ள கொண்டாயா? ஏன் சட்டை கட்டிட்டு நிக்கிறான்?
ஏ மாடு திரும்ப வருதுடா. டேய் மாட்டை ஓட்டு சிவா, ஏய் மாட்டை ஓட்டு, மாட்டை ஓட்டு.
ஏ, மாடு மாடு மாடு. ஏய், இந்த மாட்டை இழுத்துட்டு போங்க.
அப்படி நிக்கிறான் சிவா.
ஏமா திரும்பி திரும்பி கொண்டு விட்டுட்டு இருக்கீங்க?
அடுத்த மாடு ரஞ்சிதா போடு.
ஏ மாடா, ஏ இந்த பட்டியல அமைதியா.
பேர் என்ன? பேர் சொல்லு. டேய் பேரை சொல்லியா?
ஏ, கேட்டு சாத்து முதல்ல. கேட்டு சாத்து.
அடுத்த மாடு யாரு வேலை கொடுப்பாங்க?
அடுத்த மாடு. ஏ, கேட்டு ஓபன் பண்ணு.
ஏய் தம்பி, நாரை கொஞ்சம் அள்ளி போடியாயோ. ஏ நாரை 10 கிலோ, அரை கிலோ வெள்ளி, அரை கிலோ வெள்ளி மாட்டுல இருக்கு.
முருகேச மாடு.
அரை கிலோ வெள்ளி முடிஞ்சா பிடிச்சு பாரு.
ஏ, கேட்டு சாத்துமா. ஏ, மாடு மஞ்சள் மாடு மாடு மஞ்சள் போடு.
பழைய
மாடு போடு. அடுத்தது போடு.
செந்தில் மாடு, சின்னோட செந்தில் மாடு, மாடு வரலாமா?
போடு
மாடு தட்டு, மாடு தட்டு,
அடுத்து அப்படி போட்டு
செந்தில் மாடு, செந்தில் மாடு, செந்தில் மாடு, செந்தில் மாடு, செந்தில் மாடு, சின்னோட செந்தில் மாடு,
மாடு வந்துருச்சு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய், யாரா மாடு மாட்டிக்கிட்டு?
அடுத்த மாடு,
மாடு மாட்டிட்டு வரீங்க? மண்டை ஆளு பாரு.
அடுத்த மாடு.
ஏய், மாட்டை உள்ளார முட்டாத.
மாடு வெற்றி பெற்றது.
கேட்ட ஓபன் பண்ணு.
அடுத்த மாடு.
ஏய் கேட்ட ஓபன் பண்ணு. ஏய் கேட்ட ஓபன் பண்ணுப்பா.
அடுத்த மாடுப்பா.
கேட்ட ஓபன் பண்ணு.
அடுத்த மாடு.
அண்ணா போட்டு விடு, போட்டு விடு.
சாமி மாடு இருங்க.
அனுப்பிச்சு விடு போட்டா.
இருப்பா.
அனுப்பிச்சு விடு போட்டா.
பூசாரி சேகர் மாடு, சேகர் மாடு.
மாடு
ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி.
ஓபன் பண்ண. அடுத்த மாடு ஓபன் பண்ண.
எடை கட்டு சொல்லாத, எடை கட்டு சொல்லாத, எடை கட்டு சொல்லாத.
ஓபன் பண்ண.
ஏப்பா நடுவர் தீர்ப்பே இறுதியானது. அவர் ஒரு 1000 மாடு ஏற்றாரு. அவருக்கு அவர்
ஏ மாட்டை உள்ள விடு முதல்ல. ஏ மாட்டை உள்ள விடு. கேட்ட சாத்து. ஏய் போ வெளியே. கேட்ட சாத்து.
ஜோசப் மேஸ்திரி மாடு. ஜோசப் மேஸ்திரி அடுத்துலாமா? thammampatty ஜோசப் மேஸ்திரி மாடு.
போட்டு விடு, மாட்டை போட்டு விடு.
ஜோசப் மேஸ்திரி மாடு.
ஏ எங்க மொத்தம் ஏய்
ஜோசப் மேஸ்திரி மாடு. போட்டோம், போட்டு போட்டோம். போட்ட ரமேஷ், ரமேஷ் போட்டு அவன் சொல்லணும், போட்டுணும். ஜோசப் மேஸ்திரி கேட்ட சாத்து, கேட்ட சாத்துங்க. தயவு செஞ்சு சொல்றேன், தயவு செஞ்சு கேட்ட சாத்துங்க. பின்னாடி போக சொல்ல.
மாடு ஏய் என்ன பஞ்சு போடா. ஏய்
ஜோசப்
போடா. ஏய் அடுத்து விடு.
ஓடி ஓடி போட்டா.
போட்டு விடு மாட்டை.
பொங்கல் வாழ்த்து எல்லாத்துக்குமே பொங்கல் வாழ்த்து. மாடு பிடிச்ச அனைவரும் நன்றி. அடுத்த மாடு கொல்லிமலை மாடு, கொல்லிமலை மாடு யாரு?
ரமேஷ் போடு, போட்டு விடு மாட்டை. போட்டு விடு மாட்டை. போட்டு விடு மாட்டை. ரமேஷ் போடு.
ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கேட் ஓபன் பண்ணு.
அது மாதிரி இருக்கா?
மாட்டை உள்ள தள்ளு. மாட்டை உள்ள தள்ளு. கேட்ட முடிப்பா.
அந்த மாதிரி ஜெயராம நெல்லூர் கொண்டு ஜெயராம மாடு, தாடி ஜெயராம மாடு, வர மாடு ஓனாடு தாடி ஜெயராம மாடு, வர மாடு ஓனாடு தாடி ஜெயராம மாடு.
சட்டையெல்லாம் கிழிச்சு கடாசிச்சு பாரு. சட்டையெல்லாம் எப்படி கிழிச்சு கடாசிச்சு பாரு.
மாடு தச்சு போன ரமேஷ்னா, ரமேஷா போட்டு ரமேஷ்னா போட்டு போட்டோம், போட்டு போட்டோம். மாடு தச்சு, மாடு தச்சு, மாடு தச்சு. போடுற போடுற சிங்க குட்டியா. ஒருத்தர் முடி, ஒருத்தர் முடி தம்பி, ஒருத்தர் முடி தம்பி.
நீ ஒழுங்கா மேலே ஏறுப்பா எங்கேயாவது.
ஏய் கேட்ட ஓபன் பண்ணு. கேட்ட ஓபன் பண்ணு.
மாடு வீரர் வெற்றி பெற்றார். மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, தம்பி மாடு வெளியே நில்லு, வெளியே நில்லு.
ஓபன் பண்ணு. கேட்ட ஓபன் பண்ணு. நடக்குது பாரு.
வர மாடு முத்தை மாடு, வர மாடு முத்தை மாடு.
ஆட்டோக்காரருக்கு முன்னாடி.
திமுக மாவட்ட பிரதிநிதி முத்தை மாடு. மாடு தச்சு, மாடு தச்சு. ஒருத்தர் முடிப்பா. திமுக பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதி முத்தை மாடு, மாவட்ட பிரதிநிதி முத்தை மாடுப்பா. மாடு தச்சு, மாடு தச்சு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி. கட்டு மாடு கட்டு இல்லை. அஞ்சா அஞ்சா மாடு பிடிக்கு மலர் கூட்டமே. ஒருத்தர் புடி. மாப்பிள்ள வாங்க ஒருத்தர். மாடு பிடிக்கும் மலர் கூட்டமே. ஒருத்தர் புடி. சிங்காதி சிங்கமே. முத்தை மாடு உள்ள நிக்குது, கட்டில அத்துட்டு நிக்குது. முத்தை மாவட்ட பிரதிநிதி முத்தை மாடு, திமுக மாவட்ட பிரதிநிதி முத்தை மாடு. எப்பா கவுத்து போய் தம்பிங்களா?
திமுக மாவட்ட பிரதி முத்தை மாடு. மாவட்ட பிரதி முத்தை மாடு. மாடு ஓட்டிவிடு. ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் புடி, ஒருத்தர் புடி, மத்திய அரசு ஒருத்தர் புடி.
ஏய் அது ஏன் மாடு நீட்டின?
திமுக மாவட்ட பிரதி முத்தை மாடு. சேலம் கிழக்கு மாவட்ட திமுக பிரதி மாவட்ட பிரதி முத்தை மாடு. ஒருத்தர் புடி, ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் புடி.
கேட் ஓபன் பண்ணு.
ஆ ஆ கபடி கபடி கபடி.
ஏய் கேட் ஓபன் பண்ணு. ஏய் கேட் ஓபன் பண்ணு.
ஆ
இழுக்கை சேடா பாப்பா, இழுக்கை தேடு மாப்பிள, இழுத்துட்டு போ மாப்பிள, இழுக்கை இழுத்துட்டு போ.
தம்பி மாட்டை பிடிக்காத தம்பியா. டேய் டேய் குடுப்பா.
அடுத்த கேட் ஓபன் பண்ணு.
அடுத்த மாடு
ஏய் இப்படி கொண்டாந்து மாடு நிறுத்தினா எப்படி மாடு உள்ள வரும்?
தம்பி, இந்த ஆட்டோலாம் வெளியே நிப்பாட்டுங்க.
ஏய் வெளியே நிறுத்து.
ஏய் தம்பி, ஆட்டோ எடுத்து வெளியே எடுத்து போங்க.
வெளியே நிறுத்து. ஏய் மாட்டை குறுக்க கொண்டாந்து உள்ள விடாத.
அடுத்த மாடு தரமெல்லாம் வேலிக்காடு மாடு. அடுத்த வாரம் வர மாடு வேலிக்காடு போடு. நான் ரமேசனா, நான் டக்கு டக்கு போட்டு ரமேசனா. வேலிக்காடு மாடு.
ரமேஷ்னா டக்குன்னு மாட்டை போட்டு விடு.
அடுத்த மாடு வேலிக்காடு மாடு. வேலிக்காடு மாடு ஓட்டுடு. மூணு பொங்கல் வருதுதான். வாங்க வாங்க, இங்க அடுத்த மாடு வாங்க. அடுத்த மாடு ஓட்டு தம்பி கோபாலு ஓட்டுடா.
அடுத்து மாட்டை கொண்டா உள்ள கொண்டா, மாட்டை உள்ள கொண்டு, மாட்டை உள்ள கொண்டு வா. கேட்ட தர.
ஆனா மஞ்சள் நான் வெளியே போடு. ஆ வெளியே
ஏய் மாட்டை உள்ள தள்ளு.
அங்கே பண்ணுங்க.
ஏய் மாட்டை, ஏய் யாரு?
தப்பு பண்றா.
ஏய் மாட்டை உள்ள தள்ளியா? நீ எங்க உள்ள வர?
பொங்கலோ பொங்கல் பொங்கல் வாழ்த்து.
முன்னாடி இருக்கிற
பொங்கல் வாழ்த்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கேட்ட தர, கேட்ட தர, கேட்ட
தச்சை மாடு தச்சை மாடு தச்சை. ஆ ஆ ஆ ஆ சூப்பரா சூப்பரா.
அடுத்த மாடு போட டக்குன்னு.
ஒருத்தர் ஒருத்தர் எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து தம்பி.
ஏய் கேட்ட ஓபன் பண்ணாத, ஓபன் பண்ணாத, ஓபன் பண்ணாத, கேட்ட ஓபன் பண்ணாத.
மாடு பொங்கல் வாழ்த்து. மாட்டுட்டேன மாட்டுட்டேன மாட்டுட்டேன. ஏய் இழுகோடு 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 இழுகோடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. தரம்பல கண்டுபிடி. ஏய் ஏய் ஏய்
ஓபன் பண்ணு, கேட்ட ஓபன் பண்ணு.
தம்பி தம்பி ஏத்தார. ஏய் ஏய் உருட தம்பியா. ஏய் பொங்கல் வாழ்த்து தம்பியா. ஏய் உருட. டேய் அடுத்த மாடு, அடுத்த மாடு இருப்பா. எப்பா அடுத்த மாடு இருப்பா. இளைய சிங்கமா
லைன்ல போட்டுக்கிட்டு ஆட்டோ ஓட்டுறான்.
ஏ லைன்ல மாட்டை கட்டாத. கரண்ட் கம்பத்துல யாரா ஏறுறா? கரண்ட்.
தம்பி. அது யார் மாடு பாக்க? இளைய சிங்க மாடா. யாரு பேர் என்னப்பா? மாட்டு பேர் என்ன?
ஏ கரண்ட் கம்பத்துல கட்டாத.
அந்த மஞ்ச பண்ணின யாரா அவன் லைன் கம்பத்து மேல யாரா அட்றான்.
ஏ கேட்டு சாத்து.
thammampatty இளைய சிங்கம்.
கை தவிடு.
ஏ தம்பி கேட்டு சத்த. ஏ கேட்டு சத்த தம்பி, கேட்டு சத்த.
யாரோ இழுகை வெளியே கொடுத்து நிக்கிறவன்.
ஏ கேட்டு. ஏய் ஏ தம்பி கேட்டு சத்த. ஏ கேட்டு சத்த மாடு. ஆ ஆ ஆ ஆ
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள தள்ளு. ஏய் சண்டை
போங்க வரா சிங்க குட்டி வரா. அடுத்த மாடு போங்களோ
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு யார் அவன்? கொல்லிமச்சான் சண்முகம். மாட்டாள மாட்டாள மாடு மாடு விடிய வெட்டி விட்டார். ஏய் டோர் சொல்லு தம்பியா
ஓபன் பண்ணி மாட்டை ஏறு. ஏய் மாட்டு ஏறு. மாட்டு ஆளு வாசப்படி மாட்ட ஆளு, வாசப்படி மாட்ட ஆளு, வாசப்படி மாட்ட ஆளு, மாட்டை ஓட்டு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டை அடிக்கூட சீக்கிரம் அடிக்கூட.
பிஎஸ்
ரமேஷ் அந்த மாட்டை தட்டு.
உள்ள இருந்து மாடு ஏறுங்க, பக்கத்துல உட்காருங்க. உள்ள இருந்து மாடு
லேடிஸ் பேச்சு உள்ள போ பாப்பா. மாடு வந்துச்சு, மாடு வந்துச்சு. ஒருத்தர் ஒருத்தர். சூப்பரா சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஒண்ணு தள்ளு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, டக்குனு மாடு உள்ள தள்ளு. தம்மம்பட்டி நியூஸ் ஸ்டாரா? நியூஸ் ஸ்டார் 1.
அடுத்த போட்டா
thammampatty நியூஸ் ஸ்டார் 1. நம்பர் 1 மாடு மாடு. நியூஸ் ஸ்டார் நம்பர் 1 மாடு.
ரமேஷ் மாட்டை அடிக்கூட.
மாடு வந்துச்சு, மாடு வந்துச்சு, மாடு வந்துச்சு. நியூஸ் ஸ்டார் நம்பர் 1 மாடு. மாடு விரிச்சு கொம்பு. கேட்ட சாத்தா சுகட கேட்ட சாத்து தம்பியும். புழு ஸ்டார் நம்பர் 1 மாடு. புழு ஸ்டார் நம்பர் 1 மாடு. ஏய் ஏய் கீழே மாடு பிடிக்காதடா. மாடு பிடி வீரர் வெற்றி பெற. மாடு மாடு.
ஏய் மாட்டை தர, கேட்டு தர,
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
கேட்டு தர. ஏய் கேட்டு ஓபன் பண்ணு.
ஏய்
ஏய் தம்பி, குங்குமத்தெல்லாம் நீ மாட்டு பட்டு அங்க மாட்டு மேல போட்டு கொண்டு வர, இங்க என்ன கொண்டு வர? ஏய் தம்பி,
மாட்டுக்கு நச்சுகள் இல்ல, மாட்டுக்கு நச்சுகள் இல்ல. ஏய் கேட்ட சத்த, கேட்ட சத்த. ஏய் கேட்ட தமிழா. போன ரமேசனா, போன ரமேசனா.
ஹலோ ஹலோ ஹலோ.
பாலமுருகா யார் மாடு? ஏய் குட்டிக்காடு பாலமுருகா யார் மாடு இது? குட்டிக்காடு, குட்டிக்காடு பேரு
மாட்டை
குட்டிக்காடு. சின்ன சின்ன ஈபி கரண்ட் தொட்டா கரண்ட்.
மாட்டை உள்ள விட்டு
ஈபி சின்ன மாடு தொட்டா கரண்ட். ஏறிக்க ஈபி சின்ன மாடு விரிச்சு கொம்பு தொட்டா கரண்ட். ஈபி சின்ன. ஏ ரமேஷா போட்டுலாம் ரமேஷா டைம் இல்ல. ஒரு மாட்டு என்னால பிடிக்கும். கரண்ட் மாதிரியே போறா தொட்டு முடியல. மாடு அடுத்த மாடு ஓட்டா. அஞ்சு மாட்டை ஓட்டிட்டு வா மணி, அஞ்சு மாட்டை ஓட்டிட்டு வா.
கேட் ஓபன் பண்ணு.
ஏ குண்டா ஓட்டு தம்பி. மாடு புள்ளியோட வெற்றி பெற்றார்.
கேட் ஓபன் பண்ணுடா.
வர மாட்டு தம்பி, சொல்லு மாடா. எல்லாம் பழைய மாட்டுக்கார.
ஏ வர மாடு thammampatty ஆ பழனி மாடு. ரமேஷ்ல போட்டு ரமேஷ்னா. வர்ற மாடு thammampatty ஆ பழனி மாடு. மாடு இருக்கலாமா? ரமேஷ்னா டைம் ஆகுதுண்ணா. ரமேஷ்னா thammampatty ஆர் பழனி மாடு. thammampatty ஆர் பழனி மாடு.
ஏய் தம்பி, ஏய் மேல நிக்கிற கயிறு ஏய் மாமா ரமேஷ், நீ எதுக்கா கைத்த பிடிக்கிற?
டக்குனு தட்டி விட்டு போட்டோம்.
உனக்கு அறுக்கிற வேலை மட்டும் முன்னாடியே கைத்த பிடிக்கிற.
ஏ வெளியே கிடக்குது, இழுக்கிறது வெளியே கிடக்குது.
மாடு RS Palani, RS Palani, வா வா, மாடு நிக்கிற. ஆய் ஆய் ஆய்,
கேட் ஓபன் பண்ண, கேட் ஓபன் பண்ண. அடுத்தது
மாடு பிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஓபன் பண்ண. அடுத்தது மாட்டை உள்ள அனுப்பு.
மாடு குத்திட்டு மாட்டாளு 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 மாட்டாளு.
அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி பாத்துருங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி அடுத்த மாடு.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாட்டுக்கார மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
இப்ப மாட்டை உள்ள அனுப்பு.
தம்பி மாட்டை விட்டுடுங்க. தம்பி யாருக்கு மாட்டை விட்டுடுங்க. தயவு செஞ்சு போ. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாட்டை உள்ள அனுப்பு.
தயவு செஞ்சு சொல்றேன், மாட்டை இழுத்து உள்ள கட்டி போட்டுருவாங்க.
கேட்டு சாத்து,
அடுத்த மாடு. ஏ கேட்டு கேட்டு
கேட்டு சாத்து.
கருப்பு மாடு. மாட்டாள் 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 மாட்டாள்.
அடுத்த மாடு, அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாட்டை உள்ள அனுப்பு. கேட்டு சாத்து, கேட்டு சாத்து.